இது பார்க்க போகிறோம். என்னென்னா பாவக்கொடியை உங்களுக்கு காட்ட போகிறோம்.
பாவைக்கெல்லாம் 5 வருஷம் இருக்குது. அப்புறம்
காஞ்சிட்டு இல்லைண்ணே பரவாயில்ல, நாங்கள் உள்ள பார்ப்போம். பாருங்க எவ்வளோ நெட்டுன்னு சொல்லி. இந்த நெட்டு என்னத்துக்காக ஏற்கனவே வாங்கினது?
இது இது படர்றதுக்கு தான்.
இது இந்த இல்லை, இதுக்காக தான் நான் வாங்கினது, கொடி நாட்டுறதுக்காக.
எது எது
இந்த பாவக்கொடி
பாவக்கொடி ஏற்றுறது இந்த வலை.
வலையை வாங்கியிருக்கீங்க.
ஓ, அது நெத்து கொடுத்துருக்காங்க வலை.
இதில் எத்தனை பாவக்கொடி பேருக்கு நாட்டி இருக்கீங்க? நாட்டிக்கான
3 போட்டு 2 போட்டு இல்லை போட்டு நாங்கள் ஒரு
ஏன் கொடி வளரல ஐயா?
3 4. ஆ, இப்போ எனக்கு காய்ச்சிடும்.
கொடி வளரல அவ்வளோ வேண்டு காய்ச்சல் தொடங்குதானே. ஆனால் இதுகளுக்கு உண்மையாக பசலை காணாம தான் இருக்குது.
3 2 2 3 பேரும் நான் வந்து 2 பேரும் போட்டிருக்கோம்.
பசலை காணாது, பசலை காணாது. ஏன்டா கொடி வளரல ஒழுங்கா.
அங்காலும்
ஆனால் நிறைய செலவழிச்சிருக்கிறார் ஐயா.
செலவழிச்சிருக்காது, பராமரிச்சாக்கள் போல
பராமரிச்சாக்கள் போல அதுதான் இப்போ சரியா செஞ்சு கொடுக்காததால தான் ஐயாவுக்கும் நட்டம் புல்லா.
செஞ்சு போட்டு பொறுங்க. இல்லை, ஒழுங்கா நான் செஞ்சு போட்டு போனேன்.
ஆ ஆ இதில் பீக்கங்கொடியும் இருக்குது.
முழுதையும் உடக்கி வச்சிருந்தாங்க.
இந்த அதெல்லாம் சிம்பிளாக வளர்றது.
ஓ, ஒட்டு
ஆனால் அதை வந்து நீட்டாக செஞ்சு கொடுக்குற.
பூசணி கொடி
ஒரு பிஞ்சு குடிச்சிட்டு இருக்குது,
இல்லை ஆஞ்சலாம். இப்போ ஒரு 2 கிலோ
காயாஞ்சிருக்கு. இதில் பிஞ்சு இந்த குடக்குது. இந்த
3 கிலோ 4 கிலோ 3 கிலோ இந்த இதான் சீக்கிரம்
பாருங்க. இப்போ வீட்டில் அது அந்த தோட்டம் செய்யணுமென்ற ஐடியா இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கட்டையில நாட்டிட்டு வலையை வாங்கி பின்னி விட்டுட்டு நாட்டலாம்.
அங்கே முன்னுக்கு நடந்து போனால் அங்கே இருந்து வர கண்ணை எல்லாம் பிடிச்சி வந்தா
அங்கா மடிவா இருக்குது அந்த அதில். இப்போ முன்னுக்கு கொஞ்சம் இது என்னன்னா இங்கே தண்ணியும் காணாது, அதே நேரம் பசலையும் காணாது.
தண்ணி காணாது மேலே சுத்து பயன்படுகிறது.
இங்கே பாருங்க பிஞ்சு எவ்வளோ அழகா பிஞ்சு குடிச்சிருக்குதுன்னு சொல்லி. எவ்வளோ ஐயா இப்போ பீக்கங்காய் வந்து சாரி பாவக்காய் வந்து பாவக்காய் நேமா இப்போ 250 300 ரூபா போகுமென்ட்டு நினைக்கிறேன் நான்.
என்ன என்ன விலை 300 400 ரூபாய்க்கு.
ஒரு சீசனுக்கு விலை கூட, ஒரு சீசனுக்கு விலை குறைகிறது. இதுலேயும் பயத்தை விட்டு இருக்கு. இந்த பயத்தை வந்து அது அங்கால இருந்து படர்ந்துருக்கு.
அது அங்கால நடந்து வந்து
பாருங்க எப்படி என்று சொல்லி. இதுல வந்து ஆனா பாவக்காயில வந்து நாங்க நிறைய லாபம் எடுக்கலாம். நல்லா நீட்டா செஞ்சோம்னு சொன்னா லாபம் எடுக்கலாம். இந்த இடம் பொருத்தமா இருக்குது. அதை தான் காட்ட ஒன்று நினைச்சேன்னா நான் தான் காட்டுறேன். பாருங்க எப்படி செட்டப் பண்ணிக்கிறாங்க. பாவக்கொடியை எப்படி வளர்க்கலாம்னு காட்டுறேன் நான் உங்களுக்கு. அதே போல இதுல பாவை விட்டு இருக்கிறாங்க, பயத்தை விட்டு இருக்கிறாங்க, அதே போல பீக்கங்கொடி விட்டு இருக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு காயணும்னு சொல்லி.
அதில் நாட்டின ஜாமான் இதுக்குள்ள இந்த பாவையும் பீக்கையும் மற்ற பயத்தாங்கால நடந்து
ஆ ஆ ஆ பயத்தை அங்கால கிடந்து மேலால வளர்ந்துட்டுனே. சரி ஐயா நிறைய செலவழிச்சிருக்கிறார். ஆனால் செஞ்சாக்க தான் பழுதாக்கி போட்டு போய்க்கிறாங்க உண்மையா. எவ்வளவு பாருங்க
என்ன நாடி போட்டு போய் வந்தேன் ஓய்வுக்கு வந்துருக்கேன். பார்த்துட்டு
அநியாயம் பாவம்.
பார்த்தீங்களா பீக்கங்க என்ன
இங்க இது இந்த வரி பீக்கர்.
வரிப்பிக்க.
வரி பீக்கர் மார்க்கெட்டில் 150 ரூபா போய்க்கு விலை போகுது.
ஆ.
150 ரூபா போகுது. நல்ல விலை. அது இதான் அகத்தி மரம் பாருங்க, இந்த இருக்கு அகத்தி.
ம்.
சுண்டல் சுண்டி சாப்பிடலாம். மற்ற அகத்தி பூவை முட்டை பொரிக்க குழாக்குள்ள போட்டு சாப்பிட்றேன்னு சொல்றேன் ஐயா.
ஆ.
நல்ல மருத்துவ குணமான ஒரு இலைப்பயிர் அது. இப்போ இதுக்குள்ள ஏற்கனவே தும்பங்கொடி நாட்டியிருந்தல ஐயா.
ஓ, சும்மா.
ஏன் என்ன நடந்தது? விட்டுட்டாங்களா அப்புறம்?
அதெல்லாம் என்ன நடந்தது?
தெரியல. நான் நீங்க போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஏற்கனவே நிறைய பேரை வச்சு வேலை செய்யறாரு ஐயா.
ஆய், நான் வந்து இல்லை, இந்த நாள் காலண்டர் இப்போ நான் வராது.
விட்டுருப்பார். பாருங்க, இங்க போய் அங்கால போகலாம், அங்கால போகலாம்.
நான் என்ன இதை அழைச்சி
ஏன்னா இப்போ அங்கால பீக்கங்கொடி தான் அப்படியே ஃபுல்லா. என்னடா நான் ஆரம்பத்துல வந்து பார்க்கக்குள்ள தும்பங்கொடி நிறைய இருந்தது.
அங்கால.
அங்கால அந்த சைட்ல இருந்தது. அதே நேரம் கிழங்கு அது முளைச்சி கண்டு சொன்னா நாங்க அதை வச்சு செய்யலாம்.
இப்பயும் கிழங்கு ஒன்று ரெண்டு கிடக்கும்.
தும்பங்கொடிக்கும் விலை கூட தானே, காய்க்கு விலை கூட 400 ரூபா.
காயை காணல, காய்ச்சி.
காய் இல்லை இல்லை, நான் பார்த்தேன், காய் இல்லை. தும்பங்கொடியே காண இல்லை. முதல் இருந்த நிறைய, முதல் காய் கிடந்தது நிறைய.
முதல் காய் கிடந்ததா?
எப்படி வளர்த்து இங்க பாருங்க காலுக்குள்ள
இப்போ இந்த இது நாட்ட போறாரு என்னண்டா?
இதன் ஒட்டி ஒட்டி தெரியுது இந்த பூனை.
ஏய் போ. அதுக்கு இப்போ இந்த மச்சம் சாப்பிட்டு
என்ன நாட்டப்புறாய்
பட்டு பட்டு நாட்ட பட்டு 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 காய்.
என்னண்டு? அப்ப ஏற்கனவே வந்து பார்த்த இடத்துலனா நிறைய தும்பங்கொடியை நாட்டி இருந்தது. அப்ப அதெல்லாம் பிடுங்கிட்டு இப்ப பாவக்கொடி நாட்டிக்கிறாங்க.
இல்லை, அது புடுங்க இல்லை, அது என்ன தெரியாது.
என்ன அதை புடுங்கப்பட்டுடா? இல்லை, ஏன்டா ஏற்கனவே ஐயா சொன்னவர், ஏற்கனவே செஞ்சவங்க சரியா செய்யலையா, நிறைய லொஸ்டாமன்னு சொல்லி சொன்னவர் ஐயா.
அவருக்கு கனகாயி லட்சம்
நான் சரியான லொஸ்டாமன்னு சொன்னவர் என்கிட்ட. அப்ப அதைத்தான் பிடுங்கி எடுத்துட்டு இப்ப இதை நாட்டிருக்கிறாங்க.
லட்சம்டா எனக்கு தெரிஞ்ச.
இப்போ அங்காலையும் கொஞ்சம் கொடி பயிர் இருக்கு, அதையும் காட்டுறேன் பாருங்க. இது
நான் வந்ததுக்கு பிறகு 3 பேரும் போட்டிருக்கேன் தம்பி.
என்ன ஆமான்?
அந்த பயத்தை வேண்டி இப்போ இந்த இது பாவ நாட்டிருக்கேன்.
இப்ப ம்
அவரை குறி கண்டு விற்பனை நான்.
ம் ம் அது ஆனா இப்ப இங்க இந்த தோட்டத்துக்குள்ள பாக்குறதுக்கு ஐயா அவரை கொடி நல்லா இருக்குன்னா நான் சொல்லுவேன். நான் ஓ ஓ இங்க பாரு, அவரை கொடி நல்லா இருக்கிற ஐயா.
இப்போ சொல்றாரு எப்படி அவரா நாட்டு சொல்றாரு என்ன?
அதுல இப்ப எவ்வளவு கொடுப்பீங்க? அது ஆஞ்சு ஒவ்வொரு
5000.
5000ஆ இவனே?
5000 ரூபாய்க்கு ஆயும்.
சூப்பர்.
இப்போ நான் இது இப்போ 2 பேரமோ
இப்ப காய் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஆனா அது போய் இது அதுக்கு பிரச்சனை இல்லை.
அது 2 பேரமோ 3 பேரமோ அஞ்சுக்கு
அது நல்ல நார்மலாகி நல்லா செய்யக்கூடிய பயிர் உண்டு. அது
அது சிலவும் குறையும்.
செலவும் குறையா பயிர் செய்யக்கூடிய பயிர். கொஞ்சம் நில்லு கொஞ்சம்.
ரெண்டு விருப்பத்தை எனக்கு மேசம் மேலே தெரியும்.
ஓ ம்
மரம் காசு கொடுத்து வாங்க மாட்டோம், கொஞ்சம் வாழை கொண்டு வாங்குவோம்.
ம் ம்
நான் அறுத்து போட்டு நான் செய்வேன்.
ம் இப்போ நம்ம இங்கால போவோம்.
இதால போய் வருவோமே, இதால இப்படி அப்படியே அப்படியே வேலைக்குள்ள வந்து இப்படியே நான் கேட்டேன்.
இதால போகலாமா? ஆ சரி சரி, நீங்கள் போங்க. ம்
இதே சூறா போய் ஆ நேரத்தோட வந்து நீ
நேரமாயிட்டு நம்மளுக்கு நேரமாயிட்டு இருட்டுப்பட்டு. நான் வந்த அந்நேரத்தோட
எங்கே போனே?
இதென்ன வந்தா கிடக்குறது?
எது சுரே சுரே காய் என்ன கிடக்கு?
கெக்கரி சுரக்கோடி காய் இல்லையா? காய் பிஞ்சு
பாவம் இந்த
காய் கிடக்கு என்ன இதுக்குள்ள?
ஓ காய் கிடக்குது.
கக்கரிக்காய் பாஞ்சு. கக்கரிக்காய் பாஞ்சு.
கக்கரி காஞ்சி ஓட்டு எத்தனை கிலோ காஞ்சிருக்கு?
இருக்கல, நான் மூளைக்கு வாலி போட்டுருக்கேன்.
இது ஆயிரம் இல்லையா? பழுக்க பழுத்த போட்டிருக்கீங்களா?
நான் என்ன அஞ்சு நான் எங்கே கொண்டு போகிறேன்?
மார்க்கெட்டை கொண்டு போகலண்ணே.
அவைய வரட்டுமே.
பாருங்க, இது பெருக்கல் இன்னும். ஆனால் பெருத்துன்னு சொன்னால் நல்ல ஒரு விலைக்கு கொடுக்கலாம்.
இப்போ என்ன விலை வரும்
எப்படி 200 ரூபா போகுமான்னு நினைக்கிறேன் அங்கிள் கிலோ.
கிலோவா?
ஓம் அங்கிள்.
ஆ, கக்கரிக்காய்.
கக்கரிக்காவும் இப்போ அதை வந்து நம்ம உண்மையாக எங்களுக்கு வந்து விலை பிரச்சனை. இப்போ இது எடுக்கிற எங்கிட்ட 70 ரூபா 80 ரூபாய்க்கு எடுப்பாங்க. இது கனகாலமா இது ஓடி இப்போ
அப்படி நான் எடுக்கிறேன். அதெல்லாம் பாஞ்சு விட்டேன். இல்லாட்டி இப்போ கண்ண காய் கிடக்கும்.
நிறைய காய் தாண்டை பார்க்க போல. நான் இதெல்லாம் கக்கரி கொடி.
ஓ,
இப்போ இதுவும் வந்து செலவு இல்லாமல் செய்யக்கூடிய பயிர் ஒன்று தான் உண்மையா.
ஆனால் அதுக்கு பயில வரையும்.
வயல யூரியா வரைஞ்சா காணும் தானே, யூரியா காணும்.
ஓ,
நானும் ஒரு தடவை நாட்டி நல்லா உளைச்சல் எடுத்து நான் இப்படி தான் காய்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
காயில ஆஞ்சி விட்டு உடஞ்சி
சின்ன காய் இல்லை, இது பெரிய காயும் கிடந்த நான் வந்து பார்க்க போல.
காகம் கொத்துனதுக்காக ஆஞ்சனா.
காகம் கொத்தி சாப்பிட்டுக்கிறேன்.
அண்ணா கொத்தி கிடக்கு நான் எனக்கு அங்கால
பழம் மஞ்சள் கலரு வந்தோடனே பழத்தை கொத்துற காகம்.
ஒன்று பத்து கையெல்லாம் கொத்தி போட்டு
ஆ ஆ ஆனால் இதுவும் வந்து இப்போ பாத்திக்குள்ளே எருவை போட்டுட்டு படியா நாட்டினோம்னு சொன்னால் மாட்டர் போட்டு ஏன்னா அப்படியே முக்கியமான ஒன்றை காட்டணும்.
முழுது மாட்டம் இருக்கும். ஓ, பூசணிக்காய் காட்டுங்க.
அந்த அதை பூசணிக்காய் காட்டணும் தான்,
சொல்லுவாங்க.
அதான் முக்கியம். இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த இனமெல்லாம் இப்போ அழிஞ்சு போயிட்டு என்ன ஐயா, இந்த இனங்கள் வந்து செய்யல.
ஆ
இந்த காகம் கொத்தி வச்சிருக்கு போட்டுட்டு இவ்வளோ காகம் கொத்தி சொல்லி இதை விட பெரிய காயெல்லாம் வரும்.
ஆ, பார்த்தீங்களா?
காகம் வந்து அதை சாப்பிட்றதுக்காண்டி கொத்தி கொத்தி பார்த்துட்டு ஒன்றும் செய்யலாம்.
அங்கே பூசணிக்காய் ஒன்று உண்டு கிடக்கு.
அது கூட பூச்சி ஊற்றி போல. ஏன் நல்லா இருக்குது காய், பெரிய காய், மூணு பெரிய காய் நிற்கிது.
அந்த ரெண்டு மூணு காய் நிற்கிது. மூணு காய் நிற்கிது. அதுலேயே நிற்கிது. அஞ்சாறு காய் நிற்கும்.
இது வீட்டுக்கு அந்த பூசணிக்காய் முட்டாசண்டு சொல்லி ஒன்று இருக்கேன் ஐயா, அது செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க.
ஆ,
அதே நேரம் வீட்டில் திஷ்டி கழிக்கிறதுக்காக வேண்டியெல்லாம் இந்த காயை பயன்படுத்துகிற. இதை பூசணிக்கான்றே தானே ஐயா, நீத்து பூசணி.
ம், நேற்று பூசணிக்காய்
மற்ற பூசணியும் இருக்கலாம் நம்மளோட சாப்பிட்றதுக்கு எடுக்கிறது.
இதுலேயும் சாப்பிட்றாங்க.
இதுவும் சாப்பிட்ற இன்னொரு கறி சமைக்கிறதுக்கு எடுக்கிறது. இதில் கறி சமைக்கலாமா?
அது ஓ, இதே கறியாக வச்சு வந்தால் உடைக்க போட்டாங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உடைச்சி போட்டு சமைக்கணும் மேனே.
கத்தியால் வெட்டியாக்க போட்டாங்க.
உடைச்சி சமைச்சா தான் ருசியாக இருக்கும் மேனே.
இல்லை இல்லை, கத்தியால் வெட்ட போடாங்க.
அப்போ கத்தியால் பட்டு உடைக்கிற ஆள், உடைக்கிற என்ன நிலத்தில் உடைக்கிற ஆளையில உடைச்சி போட்டு அறுத்தாக்கலாம்.
உடைச்சி போட்டு அறுத்தாக்கலாம்.
ஆனால் கத்தியால் வெட்டி சமைக்கக்கூடாது.
நம்ம குறுக்கால வெட்ட போடாங்க.
இப்போ அந்தாவும் ஒரு காய் தொங்குது. அப்போ இந்த கொடியும் இடத்துல நாட்டி வைக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ அழிஞ்சு போகுது. இதெல்லாம் இல்லை. இப்போ முதல் வந்து பார்த்தோம்னா, ஆனால் இதுல இனம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு ஐயா.
ஆ
இதுல இனம் வந்து நீளமா இருக்கு காய் கொஞ்சம்.
ஆ,
முதல் வாரம் அந்த பெருச உருண்டையா வரும் படிவா.
அது சிலதான் முடியுமா?
இப்போ அப்படி வருது. அப்படியே காய் இதுல ஆஞ்சிருக்கீங்களா?
அவன்டையும் இல்லை.
அப்படியா இல்லை, இது வந்து நீளமா இருக்குது.
இப்படி தான் காய் இன்னும் ஆயிரம் இப்போ
இன்னும் ஆயில் என்ன என்னன்னு சொன்னா இந்த இடத்துல இப்போ தண்ணி காணாது உண்மையா இருக்கு.
எதுக்கு
இந்த தோட்டத்துக்கு தண்ணி காணாம், தண்ணியும் காணா, பசலையும் காணா போக.
தண்ணி காணாம இந்த இதில் பரல்ற கூடும்.
இதுக்கு வந்து எரு போடணும். போட்டு
ஏன் தெரியுமா? இதுக்கு செய்யறேன்டா என்ன முறை ஒன்று இருக்கு சொல்லியா?
நல்லா தண்ணி ஓட்டுது. ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, நம்மளோட படுவா மண்ணடிக்கு.
இது
ஓ, அதை ஏற்றி கொட்டணும்.
ஆ ஆ அதாவது நாங்கள் இந்த என்ன புத்து மண்ணுன்னு சொல்லுவோம்.
அரை அடிக்கு வா களிமண்ணில் ஏற்றி கொட்டணும்.
கொட்டிட்டு
கொட்டி போட்டு வேற உள்ள வட்டிக்கு 2 மீட்டர் ஆகணும். அங்கே கம்பி.
ஓ
அப்படியே செஞ்சா
செஞ்சால் தரமான ஒரு இது கொண்டு வரும். என்ன
கொச்சி வச்சு பார்க்கணும் இருக்கா.
நல்லா வரும்.
அந்த இந்த இதை பார்த்தீங்களா,
என்னையாமா வள்ளல் முயலுக்கு சாப்பாடு கொடுக்குற
வள்ளல்ல இந்த இது அதில் பேர் என்ன ஒரு பேர் இருக்குது வாட்டி.
வள்ளல் தானே ஐயா? அது
நம்ம வள்ளல்
வேற ஒன்று சொல்லுவார் போல. என்ன வேற பேர் தெரியல, கொமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து முயலுக்கும் கொடுக்குற, நம்மளும் சாப்பிடலாம் தானே ஐயா?
நம்ம அன்னைக்கு வட்டி கொடுத்தோம் 15 15 16 வட்டி
இது எவ்வளவு? எத்தனை எவ்வளோ ஒரு கட்டு?
100 ரூபாய்க்கு வரைக்கும்.
100 ரூபாய்க்குள்ள என்ன என்னென்ன வர இப்போ நம்மளோட மருத்துவ குணம் கொண்டு தானே அது.
ஓ பயலி பயலி என்று
இதை பசலி பசலியா? பசலியோ? பசலி வள்ளல் தான் அந்த அழகுற என்ன.
வல்லத்தை நடக்குது. இது வல்லல்
மற்ற அந்த சின்னன் வந்து இது வள்ளல்.
பயலி. ஓ பயலிலே அது இது வள்ளல் அந்த இது அதுதான் இந்த இது.
இது வள்ளல் இந்த கிரையில இது பசலி
ஓ இது பயலிலே இது பயலிலே இது வருது.
வேற என்ன? இதுவும் கறி சமைச்சு சாப்பிடும்.
இதுக்கும் வல்லல் தான். வல்லல்ல போட சமன்.
ஒரு இனம் தான் இது. இப்போ மார்க்கெட்டுக்கு வட்டி கொடுக்குறீங்களே.
ஓ வட்டி போட்டேன் நான் கிட்ட எல்லாம் வட்டி போட்டு பயல
இதே வந்து அந்த மாதுளை நாட்டி இருந்திருந்தா நீங்கள் நிறைய வட்டி கொடுத்துருந்துருக்கலாம்.
யூரியா.
மார்க்கெட்டில் வாங்குறதுக்காக இருந்திருப்பாங்க.
இது நல்ல குளுமையான சாப்பாடு.
ஆ ஆ குளிச்சு சாப்பிட்றது என்ன?
யூரியா சாப்பாடு
ம் சரியா. இப்போ இது
அவரைக்கொடி கணக்கே நான்
இந்த இருக்கிற தானே என்ன வரேன்னு சொல்றீங்க நீங்கள்? இப்போ பூஞ்ச வரையோ பூஞ்சி அவரை.
இதுதான் இந்த வரை கொஞ்சம் வரை.
இது 1000 பருவம் தானே?
ஓ இனி ஆயிரம்
இது ஆயிரம் என்ன? இது இப்போ கிலோ மார்க்கெட்டில் எவ்வளோ கொடுக்கு?
இங்கே முதல் 600 ரூபா போகணும்.
கிலோ 600 ரூபா. ஆமாம்.
600 ரூபாய்க்கு 500 ரூபா
மற்றது என்ன தட்டை வர 500 ரூபா என்ன? இப்போ இதில் விதை இருக்கா உங்கள்கிட்ட?
வாங்கி விட்டாங்க. இன்னும் இப்போ விட்டுருக்கேன் நான்.
விட்டு எடுங்கள், அப்புறம் எடுப்போம். சரியா?
ரெண்டு விருப்பத்துக்கே நான் தான் விட்டு விட்டு
விட்டு தாங்களே எங்களுக்கு. இதை வந்து பூஞ்சி அவர்கிட்ட சொல்லுவாங்களாம். ஐயா சொல்றாரு மார்க்கெட்டில் கிலோ 600 ரூபா. இதை போல இன்னொரு அவரை இருக்குது, அது கிலோ 500 ரூபா.
அது 500 ரூபா. அந்த பொண்ணு காய் இல்லை நம்பி அவருக்கா.
இது எப்படி 500 ரூபா 600 ரூபான்னா பாருங்க. இப்ப ஐயாவே சொன்னோம், நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். கிழமைக்கு 5000 ரூபாய்க்கு 1000 கிழமைக்கு 5000 ஒரு கிழமையில 2 தடவை ஆகுவீங்களே அப்படின்னு ஒரு தடவை சுவர் ஆகுவீங்க.
ஓ சும்மா இல்லை இல்லை ஒரு நாள்
அப்படின்னாலும் இதுவா 10 கிலோ ஆயும்.
10 கிலோ ஆகி
ஆனால் நல்லா காய்க்க மாட்டேன்னு சொன்னா இன்னும் ஆயும். ஏன்னா அப்போ குறைஞ்சது ஆ அதான் அதான் நல்லா காய்க்க மாட்டேன்னு சொன்னா ஒரு பிரச்சனை.
10 கிலோ அஞ்சு இல்லை நான் 10 கிலோ அஞ்சு நம்பி இது இப்போ எனக்கு காய்ச்சிது. இல்லை இல்லை இன்னும் கொடி முத்தணும்.
அதான் இன்னும் கொடி முத்தணும். இப்போ அந்த வேலியில படர்ந்துருக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இப்போ நாடு இப்போ வேறொரு பயிர் நாட்ட தேவையில்லை, இதே காணும்.
நான் இதெல்லாம் இப்போ நான்
ஏன்னா ஐயா. சரி மக்களே, இதோட வீடியோவை என் பண்ணி கொள்கிறேன். நான் லேட்டாக வந்தால இப்போ எங்களை லேட் ஆகிட்டு இருட்டுப்பட்டு போயிட்டு இப்போ இந்த காணியில இருந்த பயிர்கள் அவ்வளோத்தையும் காட்டியிருக்கிறேன். அதே நேரம் இந்த காணியில் இப்போதைக்கு கொஞ்சம் தான் பயிர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து நிறைய பயிர் செய்ய போகிறோம்.
நானும் கொஞ்சம் முடியும்.
அதையும் உங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக வந்து. இப்போதைக்கு இருக்கிற இவ்வளோ பயிர்லேயும் வந்து பார்த்துருந்துருப்பீங்க என்னென்ன பயிர் இருக்குன்னு சொல்லி. உண்மையாக காணி இருக்கிறார்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால், இதே போல் செஞ்சீங்கன்னு சொன்னால் நிறைய லாபம் ஈட்டலாம்ன்றதுக்காக வேண்டியதான் இன்றைக்கு இதை காட்டினேன்னா. அப்போ நிறைய லாபம்
லாபம் என்ன முழு எல்லாம் கைப்பற்றணும்னா இப்படி செய்யணும். நான் சொன்னேன்.
லாபம் வரணும் மட்டும் செய்யணும் என்ன. இப்போ எங்களோட நின்று ஐயா அந்த நிற்கிறார் பாருங்க. ஐயாவும் இப்போ
அந்த மாதிரி செய்யணும்.
அந்த மாதிரி பயிரை செய்ய வேணும். செஞ்சால் லாபம் பழகணும்.
செய்ய பழகணும்.
உண்மையா அனுபவம் மட்டும் வேணும். அதை காட்டணும் மட்டும் அவங்களுக்கு வந்திருந்தேன்னா.
இப்போ நான் ஐயா வந்தது பிறகு நான் இப்போ டீ ஆக்கி கொடுத்து ஐயா வந்தேன். இதெல்லாம் இதுக்கு முந்தைய அவருக்கு இந்த இதெல்லாம் விட்டாங்க வராது.
ஆ ஆ சரி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இதோட இந்த வீடியோவை என் பண்ணிக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.